அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனம் அல் பக்கரால 114வது வசனம். அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களில் அவனது திருப்பெயர் போற்றப்படுவதை தடுத்து அவற்றை சீரழிக்க முயல்பவனை விட பெரும் கொடுமைக்காரன் வேறு யார்? பயந்து கொண்டே தவிர அவற்றில் நுழைய அவர்களுக்கு அனுமதி இல்லை. அவர்களுக்கு இவ்வுலகில் இழிவுதான் உண்டு, மறுமையில் அவர்களுக்கு பெரும் வேதனை உண்டு. அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களில் அவனுடைய திருப்பெயர் போற்றப்படுவதை தடுத்து அவற்றை சீரழிக்க முயன்றதாக இந்த வசனம் குறிப்பிடுது. யாரை குறிப்பிடுது அப்படிங்கிறதுல இரண்டு விதமான கருத்து இருக்குது. ஒன்னு, கிறிஸ்துவர்கள் அப்படின்னு சொல்லுது. ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸ்ல அசுத்தங்களை வீசி எறிந்து அதில் மக்களை தொழவிடாமல் தடுத்து வந்தாங்க. கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொல்றாங்கன்னா, யூதர்கள் மீது கிறிஸ்துவர்களுக்கு இருந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தால பைத்துல் முகத்தஸுடைய புனித பள்ளியை சீரழிக்கக்கூடிய முயற்சியில ஈடுபட்டிருந்தாங்க. புக்த நசர் அப்படிங்கிற அரசனுக்கு கிறிஸ்துவர்கள் உதவினாங்க. இவன் பாபிலோன் நகரத்தை சேர்ந்த அக்னி ஆராதனையாளன் ஆவான். அதாவது கிறிஸ்துவர்கள் பைத்துல் முகத்தஸை பால்படுத்துவதற்காக புக்த நசர் அப்படிங்கிறவனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இறுதியில அந்த புக்த நசருங்கிறவன் பள்ளியை சீரழிச்சதோடு மட்டும் இல்லாம பிணங்களை பள்ளிக்குள்ள வீசுமாறு உத்தரவிட்டான். பைத்துல் முகத்தஸை பால்படுத்த அந்த அரசனுக்கு ரோம் நாட்டை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் ஒத்துழைப்பு அளிச்சாங்க. அதுக்கு காரணம் இஸ்ரவேலர்கள், அதாவது யூதர்கள், இறைத்தூதர் யஹ்யா பின் ஜக்கரியா அவங்கள கொலை செஞ்ச காரணம் தான். இது முதல் காரணமாக சொல்லப்படுது. இரண்டாவது காரணம் ஹுதைபியா உடன்படிக்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஹுதைபியா உடன்படிக்கை நடந்தப்ப மக்காவுக்குள்ள நுழைய விடாம மக்காவை சேர்ந்த காஃபிர்கள் தடுத்து நிறுத்தினாங்க. அதன் காரணமா மதீனாவிலிருந்து கொண்டு வந்த பலி பிராணிகளை தீத் துவா அப்படிங்கிற இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறுத்து பலியிட்டாங்க. அதுக்கப்புறம் சமாதான உடன்படிக்கையை செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த இல்லத்தில், அதாவது காபாவில் நுழைவதிலிருந்து யாரும் தடுக்கப்படக்கூடாது. அதாவது தான் தந்தையையோ அல்லது சகோதரரையோ கொலை செய்தவரை அங்கு சந்திக்க நேர்ந்தால் கூட அவரை கூட தடுக்கக்கூடாது அப்படின்னு இணை வைப்பாளர்களிடம் முஸ்லிம்கள் சொன்னாங்க. ஆனா அதுக்கு அவங்க பத்ரு போர் நாளில் எங்கள் தந்தையரை கொலை செய்த யாரும் நாங்கள் உயிரோடு நிற்கும் வரை வரக்கூடாது அப்படின்னு அவங்க பதில் சொன்னாங்க. அடுத்ததா அவற்றை சீரழிக்க முயல்பவன் அப்படிங்கறது குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குறைஷியர்கள் புனித பள்ளியான மஸ்ஜிதுல் ஹராமில் அமைந்துள்ள காபாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுவதற்கு தடை விதிச்சாங்க. அப்ப அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களில் அவனது திருப்பெயர் போற்றப்படுவதை தடுப்பவனை விட பெரும் கொடுமைக்காரன் வேறு யார் அப்படிங்கிற வசனம் அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலமாக இறங்குச்சு. இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த இரண்டு கருத்துக்கள்ல முதல் கருத்தை முடிவு செய்யறாங்க. காரணம், குறைஷியர்கள் காபாவை சீரழிக்க முயலவில்லை, ஆனால் ரோம் நாட்டை சார்ந்த கிறிஸ்தவர்களோ ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸை பால்படுத்துவதற்கு முயன்றாங்க. ஆனா இப்னு சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இரண்டாவது கருத்தே சரியானது, அதாவது ஹுதைபியா உடன்படிக்கையில் நடந்த சம்பவம் தான் சரியானதுன்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, இதற்கு முந்தைய வசனங்கள்ல யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் மட்டுமே கண்டிச்சு அல்லாஹ் இந்த வசனத்துல இணை வைப்பாளர்களையும் கண்டிக்க துவங்கியிருக்கான். அதனால இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களுடைய தோழர்களையும் மக்காவிலிருந்து வெளியேற்றின அந்த சம்பவம் அல்லது இது வந்து மஸ்ஜிதுல் ஹராமை மட்டும்தான் குறிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்களுடைய தோழர்களையும் காபாவிலிருந்து மக்கா காபிர்கள் வெளியேற்றினாங்க. சிலைகளாலும் விக்கிரகங்களாலும் அந்த காபாவை நிரப்பி இணை வைப்பில் மூழ்கி கிடந்தாங்க. அதைத்தான் அவர்கள் புனித பள்ளியான மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மக்களை தடுத்து கொண்டிருக்க அல்லாஹ் ஏன் அவர்களுக்கு தண்டனை தரக்கூடாது அப்படிங்கிற வசனம் 8வது அத்தியாயம் 34வது வசனமா பதியப்பட்டிருக்கு. மேலும் அவர்கள்தான் இறைவனை மறுத்தார்கள், புனித பள்ளியான மஸ்ஜிதுல் ஹராமை விட்டு உங்களை தடுத்தார்கள், நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பலிபிராணி அதன் இடத்திற்கு போய் சேர்வதையும் தடுத்தார்கள் அப்படின்னு 48ல 25ல அல்லாஹ் தெளிவுபடுத்துறான். அதோடு மட்டும் இல்லாம பள்ளிவாசல்களை பராமரிக்கிறது அப்படிங்கிறது வெறுமனே அவற்றை அலங்கரித்தல், வெளித்தோற்றத்தை காத்தல் மட்டும் அல்ல. அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிலைநிறுத்துவது, இணை வைப்பு மற்றும் அழுக்கிலிருந்து அவற்றை சுத்தப்படுத்துவது ஆகியவற்றால் தான் பள்ளிவாசலுடைய பராமரிப்பு முழுமை பெறும். இந்த பணிகளை செய்ய விடாம குறைஷியர்கள் தடுத்தாங்க, அதாவது காபாவை சீரழிச்சாங்க. அதனால இரண்டாவது காரணம் தான் சரி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா அச்சத்தோடு நுழைவார்கள் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. அடுத்து பயந்து கொண்டே தவிர அவற்றில் நுழைய அவர்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு அல்லாஹ் கூறியுள்ளான். இது ஒரு தகவல் வாக்கியம் தான் அப்படின்னாலும் இதுல விளக்கல் வினையினுடைய பொருள் அடங்கியிருக்கு. இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் இணை வைப்போரை விட கூடுதல் பலம் பெற்றால் அவர்கள் உங்களிடம் ஒப்பந்தம் செய்யவும் வரி செலுத்தவும் ஒப்புக்கொண்டால் அன்றி அதில் நுழைவதற்கு அவர்களுக்கு இடமளிக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்துடைய அர்த்தமாகும். அதனாலதான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டுல மக்காவை வெற்றி கொண்ட போது மினா பெருவெளியில வச்சு பின்வருமாறு பொது அறிவிப்பு செய்ய உத்தரவிட்டாங்க. நடப்பு ஆண்டிற்கு பிறகு எதிர்வரும் 9ஆம் ஆண்டிலிருந்து இணை வைப்பாளர் யாரும் ஹஜ் செய்யக்கூடாது, நிர்வாணமாக யாரும் காபாவை தவாஃப் சுற்றக்கூடாது, யாருக்கேனும் தவணை குறிப்பிட்டு இருந்தால் அவருக்குரிய தவணை அந்த குறிப்பிட்ட காலம் வரை நீடிக்கும். வேறு சிலர் வேறு விதமான விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. இறை மறுப்பாளர்களான அவர்கள் அல்லாஹ்வின் பள்ளிவாசலில் நுழையும் போது இறை நம்பிக்கையாளர்கள் தங்களை சிறைப்பிடித்து விடுவார்களோ என்ற பீதியில் கழுத்து சதை படபடக்க அஞ்சியவாறே நுழைவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை. அப்படி இருக்கையில் அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களில் ஆதிக்கம் செலுத்தவும் அவற்றில் இறை நம்பிக்கையாளர்களை நுழைய விடாமல் தடுக்கவும் அவர்களுக்கு என்ன அதிகாரம் உண்டு? அதாவது எப்படி மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து இறை நம்பிக்கை கொண்டோரை தடுத்தார்களோ அதே போன்றே அவர்களும் அதிலிருந்து தடுக்கப்பட்டனர். எவ்வாறு மக்காவிலிருந்து இறை நம்பிக்கை கொண்டோரை வெளியேற்றினார்களோ அதே போன்று அவர்களும் மக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். அடுத்ததா மறுமையில் அவர்களுக்கு பெரும் வேதனை உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதாவது காபாவின் புனிதத்தை சீர்குலைத்து அவற்றை சுற்றி சிலைகளை நிறுவி இழிவுபடுத்தி அதில் அல்லாஹு அல்லாதவற்றை அழைத்து பிரார்த்தனை செய்து அதை நிர்வாணமாக தவாப் சுற்றி அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் வெறுப்பூட்டும் செயல்களை செய்து வந்தால் அவர்களுக்கு மறுமையில் பெரும் தண்டனை உண்டு. ஆக இந்த வசனம் மஸ்ஜிதுல் ஹராமை பத்தி தான் சொல்லப்படுது அப்படிங்கிறது இங்க தெளிவாகுது. மேலும் ஒரு வசனத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.